புனிதா, சமையற்கலையில் நீ மிகவும் தேர்ச்சி அடைந்து விட்டாய்.
பெண்ணாக பிறந்தவள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய கலையே சமையற்கலைதானே.
உண்மைதான். சமயத்தில் யாரேனும் வந்துவிட்டால் பெண்ணுக்கு சமைக்க தெரிய வேண்டும். இல்லாவிட்டால் சாப்பிட வந்தவன் பாடு ஆபத்துதான்.
சற்று பொறுங்கள், இதோ வருகிறேன்.
இன்று நான் கொடுத்தனுப்பிய பழம் அல்லவா இது?
ஆம்,
இதை நானே கொண்டு வர சொல்லலாம் என்று நினைத்தேன், நீயே கொண்டு வந்து விட்டாய்.
நீங்கள் நினைப்பதற்கு முன் அதை செய்வதுதானே என்னுடைய வேலை.
அப்படிப்பட்டவள் நீ என்பது தெரிந்துதானே நானும் உன்னையே மணந்து கொண்டேன்.
சாப்பிடுங்கள். அடேயப்பா, மாம்பழம் என்றாலே எவ்வளவு பிரியமாக சாப்பிடுகிறீர்கள். பொதுவாகவே இனிப்பு என்றால் நீங்கள் அதிகமாக விருப்பப்படுகிறீர்கள்.
உண்மை புனிதா, இனிப்பு என்றாலே எனக்கு விருப்பம். அதுவும் மாம்பழம் என்றால் அதிக ஆசைப்படுவேன். அதிலும் இந்த பழம் இருக்கிறதே அளவு கடந்த சுவையாக இருக்கிறது. எங்கே இதோடு சேர்த்து இன்னொரு பழம் கொடுத்து அனுப்பினேனே, அதை கொண்டு வா.
இன்னொரு பழமா?
என்ன புனிதா?
இல்லை, அது வந்து இதோ கொண்டு வருகிறேன். ஆசைப்பட்டு என் கணவர் இன்னொரு பழத்தையும் கேட்கிறாரே. ஏற்கனவே உன்னடியாருக்கு ஒரு பழத்தை வைத்து விட்டேனே, இப்போது நான் என்ன செய்வேன்? பழம் இல்லை என்று சொல்வதா? அப்படி நான் சொல்லும் போது அவர் என் மீது ஆத்திரப்பட்டு குற்றம் செய்தவள் என்று முடிவு கட்டிவிட்டால் காலம் முழுவதும் என் கட்டை வேகும் வரை அந்த கவலை எனக்கு மாறாதே. ஐயனே, எப்படியாவது என்னை காப்பாற்றிவிடு. அவர் ஆசைப்பட்டு கேட்ட பழத்தை கொடுப்பதற்கு வழி செய்துவிடு, அதற்கு வழி செய்துவிடு. இறைவா, என்னை காப்பாற்றி விட்டாய், என்னை காப்பாற்றி விட்டாய். உன்னை என்ன சொல்லி பாராட்டுவது, உன்னை என்ன சொல்லி பாராட்டுவது? ஐயனே, இதோ பழம், சாப்பிடுங்கள்.
நீயும் கொஞ்சம் சாப்பிடு.
இல்லை இல்லை, இந்த பழத்தை நீங்கள் தான் சாப்பிட வேண்டும்.
ஏன் நீ சாப்பிடக்கூடாதா?
நீங்கள் சாப்பிடுவதை பார்த்தாலே நான் சாப்பிடுவதை போல.
சரி, நானே சாப்பிடுகிறேன்.
நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டு விட்டீர்கள். அதோடு இந்த பழம் அமுதத்திற்கு சமம் அல்லவா? அப்படி அமுதத்திற்கு சமமான இந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுவதை பார்க்கும் போது உள்ளூர நான் அடையும் மகிழ்ச்சி இருக்கிறதே, அது அந்த ஆண்டவன் ஒருவனுக்குத்தான் தெரியும்.
புனிதா, நீ சொல்வதைப் போல இந்த பழத்தின் சுவை அமுதத்திற்கு சமமாகத்தான் இருக்கிறது. முன்பு நான் சாப்பிட்ட பழத்தை விட ருசியில் இந்த பழம் பன்மடங்கு உயர்ந்து தெரிகிறது. இதுவரை என் ஆயுளில் நான் சாப்பிட்ட மாம்பழங்களில் இப்படிப்பட்ட சுவையை நான் கண்டதே இல்லை. ஒரே ஜாதியைச் சேர்ந்த இரண்டு மாம்பழங்களைத்தானே நான் கொடுத்து அனுப்பினேன். அதில் ஒன்றுக்கொன்று சுவையில் ஏன் இத்தனை மாற்றங்கள் தெரிகிறது?
என்னை மன்னித்து விடுங்கள். இப்போது இரண்டாவது முறையாக நீங்கள் சாப்பிட்டது தாங்கள் கொடுத்தனுப்பிய பழமே அல்ல.
என்ன, நான் கொடுத்தனுப்பிய பழம் அல்லவா? என்ன சொல்லுகிறாய் புனிதவதி?
சற்று நிதானமாக கேளுங்கள். நீங்கள் அனுப்பிய இரண்டு பழங்களையும் பணியால் கொடுத்து விட்டு போன பிறகு நம் இல்லத்திற்கு ஒரு சிவனடியார் வந்தார். அவருக்கு அமுது படைக்கும் போது அதில் ஒரு பழத்தை வைத்து விட்டேன். பிறகு தாங்கள் வந்தீர்கள். மீதி இருந்த ஒரு பழத்தை உங்களுக்கு வைத்தேன். அதை சாப்பிட்ட பிறகு நீங்கள் இன்னொரு பழத்தையும் கொண்டு வா என்று ஆசைப்பட்டு கேட்டு விட்டீர்கள். நான் என்ன செய்வேன்? நடந்ததை உங்களிடம் எப்படி சொல்வேன்? அடியாருக்கு ஒரு பழத்தை வைத்து விட்டேன் என்று சொன்னால் என்னை விட சிவனடியார் உனக்கு உயர்வாக போய்விட்டார்களா என்பதை சுட்டிக்காட்டி எங்கே என்னை கோபித்துக் கொள்வீர்களோ என்ற பயம் ஒரு புறம். கணவரின் குணமறிந்து அவருக்கு வேண்டியதை தெரிந்து அதை கூட பத்திரப்படுத்தி வைக்க தெரியாத மனைவி காலம் முழுவதும் அவரோடு எப்படி குடும்ப வாழ்க்கை நடத்தப் போகிறாள் என்பதை எண்ணி எண்ணி எங்கே என்னை ஒதுக்கி விடுவீர்களோ என்ற வேதனை மற்றொரு புறம். இவற்றிற்கெல்லாம் மேலாக நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டதை தாங்கள் கொடுத்தனுப்பிய பணத்தை உங்களுக்கு வைக்க முடியாமல் போய்விட்டதே என்பதை இந்த பேதை மனம் எண்ணி எண்ணி பார்த்தபோது ஒரு கணம் இந்த இடத்திலேயே என் உயிரை விட்டுவிடலாமா என்று கூட தோன்றியது.
பிறகு எப்படி இந்த பழம் உனக்கு கிடைத்தது?
அங்குதான் நான் வழிபடும் ஆண்டவன் என்னை காப்பாற்றி விட்டார். என் கணவரிடம் எனக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்து விட்டார்.
என்ன சொல்லுகிறாய்?
இன்னொரு பழம் வேண்டும் என்று நீங்கள் கேட்டவுடனே நான் பூஜை அறைக்கு ஓடினேன். அந்த ஆண்டவனிடம் நடந்ததையெல்லாம் சொல்லி முறையிட்டேன், அழுதேன். அந்த கருணாமூர்த்தி என் மீது இரக்கம் காட்டி எனக்கு ஒரு பழத்தை கொடுத்தார். அதைத்தான் நான் கொண்டு வந்து உங்களிடம் கொடுத்தேன். நீங்களும் சாப்பிட்டு விட்டு அதை அமுதம் என்று வர்ணித்தீர்கள்.
<laughs> என்ன புனிதவதி, விளையாடுகிறாய்? உன்னை போல் என்னையும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுத்த இப்படியெல்லாம் நாடகம் ஆடுகிறாயா?
ஐயோ, மறந்தும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை மறுமுறை சொல்லாதீர்கள். நடிக்கவோ நாடகமாடவோ சத்தியமாக எனக்கு தெரியாது. உங்கள் மீது ஆணையிட்டு சொல்கிறேன். இது அந்த நாயகன் கொடுத்த பழம். அதைத்தான் நீங்கள் நாவினிக்க சாப்பிட்டீர்கள்.
அப்படியா? சரி, அந்த ஆண்டவனிடமே போய் எனக்காக இன்னொரு பழத்தை வாங்கி கொண்டு வா, பார்க்கலாம்.
வேண்டாம் சுவாமி, ஆண்டவன் நம்மை சோதித்து பார்க்கலாம், நாம் ஆண்டவனை சோதித்து பார்க்க கூடாது.
இது சோதனை அல்ல புனிதவதி. அந்த ஆண்டவனிடமே சென்று இன்னொரு பழத்தை நீ வாங்கி கொண்டு வந்து காட்டி அதை நான் பார்த்து விட்டால் சத்தியமாக பக்தி மார்க்கத்தில் நீ செய்த பெரும் சாதனையாகவே ஏற்றுக்கொள்ளுகிறேன்.
நல்லது, நானும் உங்கள் கட்டளைக்கு அடிபணிந்து செல்கிறேன். பிறந்து மொழி பயின்று பேசத் தெரிந்த நாள் முதல் இந்த பேதைக்கு அந்த ஆண்டவன் வழிகாட்டியது உண்மை என்றால் என் பக்திக்கும் சக்தி இருக்கிறது என்று உங்களுக்கும் இந்த உலகத்தவர்க்கும் அந்த இறைவன் எடுத்துக்காட்ட வேண்டும் என்றால் நிச்சயமாக இன்னொரு பழத்துடன் வருகிறேன். இறைவா, இன்னொரு பழத்தை முன்னிடமே கேட்டு வாங்கிக் கொண்டு வா பார்க்கலாம் என்று என்னை அனுப்பிவிட்டாரே.
இப்பொழுது நான் என்ன செய்வேன்? பரம்பொருளே, முன்பு நான் கேட்டவுடன் பழத்தை கொடுத்தது கூட பெரிதல்ல. இப்பொழுது தாங்கள் பழத்தை கொடுக்காவிட்டால் தங்களின் சக்திக்கும் உயர்வில்லை, என் பக்திக்கும் மதிப்பில்லை. கருணையின் வடிவமே, கடவுள் எங்கிருக்கிறார், அவரை காட்ட முடியுமா என்று கேட்கும் என் கணவர் மனம் மாறி இன்று முதல் இறைவன் எங்கும் இருக்கிறான் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றால் உன்மேல் ஆணையிட்டு சொல்கிறேன், இந்த கணமே எனக்கு இன்னொரு பழத்தையும் கொடுத்து விடு, எனக்கு இன்னொரு பழத்தையும் கொடுத்து விடு. ஐயனே, இறைவா, உன் கருணையே கருணை, உன் கருணையே கருணை. பாருங்கள், இதோ பாருங்கள், ஆண்டவன் என் வேண்டுகோளை கிணங்கி எனக்கு இன்னொரு பழத்தையும் கொடுத்து விட்டார். இந்தாருங்கள்.
புரியுதா? என்ன இது? பார்த்தவுடன் பழம் மறைந்து விட்டது.
இன்னொரு பழத்தை ஆண்டவனிடம் கேட்டு வாங்கிக் கொண்டு வா, பார்க்கலாம் என்றுதானே கேட்டீர்கள். அதன்படி பழத்தை தாங்கள் பார்த்தீர்கள், உடன் மறைந்து விட்டது. வேண்டும் என்று என்ன கேட்கிறோமோ அதை மட்டும் கொடுப்பதுதானே அந்த வேதநாயகனின் வேலை. இப்போதாவது இறைவன் இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டீர்களா? இனியாவது கடவுள் எங்கிருக்கிறான், அவரை காட்ட முடியுமா என்று கேட்காமல் இருப்பீர்களா?
இல்லை புரியுதா, இல்லை. இனி மறந்தும் அப்படி கேட்க மாட்டேன். நிச்சயமாக இறைவன் எங்கே இருக்கிறான் என்று எப்போதும் கேட்க மாட்டேன். நம்பிக்கையோடு மன நிறைவோடு அந்த இறைவனை வழிபட்டால் அவன் நம்மடியில் துணை நிற்பான் என்பதை உன் வகையில் பரிபூரணமாக தெரிந்து கொண்டேன். சத்தியமாக சொல்லுகிறேன், நீ மானிட பிறவியே அல்ல, மனிதகுல தெய்வம், தெய்வ பிறவி, தெய்வத்தின் அருள் பெற்றவள். பெண்குலத்தின் தெய்வமாக விளங்கப் போகும் நீ ஒரு புண்ணியவதி. நீ இருக்கும் இடம் ஒரு கோவில், அந்த கோவிலில் குடியிருக்கும் நீ ஒரு புனிதவதி. அப்படிப்பட்ட நீ என் மனைவி அல்ல. உன்னை தொடக்கூட எனக்கு உரிமை இல்லை. ஏன் உன் பெயரை சொல்லி அழைக்க கூட எனக்கு அருகதை இல்லை.
இறைவா,
என் மனம் விட்டு சொல்லுகிறேன், இந்த கணம் முதல் உன்னை மாந்தருள் ஒரு தெய்வமாக நினைத்து மதிக்கிறேனே தவிர என் மனைவியாக நினைக்கவே இல்லை. என் தவறுகளை மறந்து விடு. தெரியாமல் ஏதேனும் பிழைகள் செய்திருந்தால் என்னை மன்னித்து விடு, மன்னித்து விடு.
ஐயோ தெய்வ.